பிக் பாஸ்லேருந்து வெளிவந்த Manikandanக்கு அவங்களோட ஃபேமிலி வந்து ஒரு ராஜ மரியாதையே கொடுத்துருக்காங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். biggboss6 சூப்பராக போய்கிட்டு இருக்கு. இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே ஒரு ஸ்ட்ராங் கண்டஸ்டண்ட்டாக மணிகண்டன் வந்து இருந்திருந்தார். நடிகை ஐஸ்வர்யா ராஜேஷோட அண்ணன் தான் மணிகண்டன் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். இப்போ ஃப்ரீ டாஸ்கில் கூட மணிகண்டனை பார்க்கறதுக்காக ஐஸ்வர்யா ராஜேஷ், மணிகண்டனோட மனைவி, மகன், அம்மா அப்படின்னு சொல்லி எல்லாருமே இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து போயிருந்தாங்க. ஆட்டம் பாட்டம்னு செம்மையாக ஃபன் பண்ணிட்டு வந்திருந்தாங்க. ஆனால் எதிர்பாராத விதமாக கடந்த வாரம் மணிகண்டன் வந்து எலிமினேட் ஆகி பிக் பாஸ் வீட்டிலேருந்து வெளியேறிட்டார். பிக் பாஸ்லேருந்து வெளியேறி வீட்டுக்கு வரும்போது குடும்பத்தில் உள்ளவங்க வந்து ஒரு நல்ல வரவேற்பு வந்து கொடுப்பாங்க. இப்போ மணிகண்டனுக்கும் அதே மாதிரி தான் நடந்திருக்கு. அவங்களோட ஃபேமிலி வந்து சரவடிலாம் வெடித்து மாலைலாம் போட்டு ஒரு ராஜ மரியாதையே கொடுத்துருக்காங்க. உன்னை நினச்சா எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா ராஜேஷ் வந்து தன்னோட சமூக வலைதள பக்கத்தில் வந்து ஒரு போஸ்ட் வந்து போட்டிருக்காங்க. மணிகண்டனை வந்து எப்படி சரவடிலாம் வெடித்து வரவேற்றாங்க அப்படிங்கிறதுக்காக ஒரு வீடியோவையுமே ஐஸ்வர்யா ராஜேஷ் வந்து தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக மணிகண்டன் வந்து பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளில வந்ததுக்கு அப்புறமா ஒரு எமோஷனலான பதிவையும் போட்டிருக்காரு. அந்த பதிவில் என்னோட வாழ்க்கையில் மறக்க முடியாத பயணமாக இந்த பிக் பாஸ் வந்து அமைஞ்சிருக்கு. நிறைய பாடங்களை வந்து நான் கற்றுக்கிட்டேன். இதற்கு காரணமாக இருந்த எல்லாத்துக்குமே நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இந்த பிக் பாஸில் என்னோட இருந்த சக போட்டியாளர்கள்கிட்ட இருந்து நிறைய வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள்லாம் நான் வந்து கற்றுருக்கிறேன். அதே நேரத்தில் நிறைய ஃபன் பண்ணியிருக்கோம். பிக் பாஸ் டீமுக்கும் கமல் சாருக்கும் இந்த லைஃப் டைம் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த எல்லாத்துக்குமே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இவ்வளோ நாளாக எனக்கு சப்போர்ட் பண்ணி எனக்காக ஓட் பண்ணிய ரசிகர்கள் எல்லாத்துக்குமே விலை மதிக்க முடியாத அன்புக்கும் எல்லாத்துக்குமே நன்றி சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். நீங்கள் கொடுத்த சப்போர்ட் தான் என்னை இவ்வளோ நாளாக இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்க வச்சது. எமோஷ்னலாக இந்த பதிவை வந்து அவர் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த புகைப்படங்கள், வீடியோக்கள் எல்லாமே இப்போ வைரலாக போயிட்டுருக்கு. அதே சமயம் இந்த பிக் பாஸில் இப்போது டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் வந்து போய்கிட்டு இருக்கு. இந்த டிக்கெட் டு ஃபினாலே வந்து யாருக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிற எதிர்பார்ப்பு எல்லாருக்கிட்டையுமே இருக்குது.